என்னதான் ஆஃபீஸ் பரபரப்பாக வேலை போயிட்டு இருந்தாலும் பதட்டமே இல்லாத தன்னோட வேலையை பார்த்துட்டு இருந்தா மோனா. அந்த நேரத்தில் தான் அவங்களுக்கு ஒரு கால் வந்துச்சு. ஃபோனை எடுத்து பேசும்போது தான் தெரிஞ்சது அவங்களுடைய பாட்டி ரொம்ப சீரியஸாக இருக்கிறதாகவும் அவங்கள உடனே வர சொல்லி ஆஃபீஸில் பெர்மிஷன் வாங்கிட்டு உடனே அவசர அவசரமாக கிளம்புறாங்க. கிளம்பி போகும்போது தான் அவங்க ஊர் வந்து ரொம்ப மலை கிராம பகுதிங்கிறதுனால ஆஃப்டர்நூனுக்கு மேலே பஸ் கிடைக்கிறது ரொம்பவே கஷ்டமான விஷயம். அப்படி கிடைச்சாலும் அது போய் ரீச் ஆகிறதுக்கே மிட் நைட் போல் ஆகிடும். இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் வேறு எந்த ஆப்ஷனும் இல்லாமல் போயே ஆக வேண்டிய சூழ்நிலையில் பஸ்ஸை பிக் பண்ணி போயிட்டே இருக்கிறாங்க. போக வேண்டிய இடம் வந்ததும் அங்கே ஸ்டாப் ஆகி இன்னொரு பஸ் மாறணும். அதுலேருந்து தான் அவங்களோட மலை கிராமத்துக்கு போக முடியும். பஸ்ஸில் ஏறும் போதே மணி நைட்டு ஒரு 9:30 இருக்கும். பஸ்ஸில் அவங்கள தவிர வேற யாருமே இல்லை. அந்த மலை கிராமத்துக்கு போகிற கடைசி பஸ் அதுவாக தான் இருந்துச்சு. வேற வழியே இல்லாமல் அவங்க பஸ்ஸில் எப்பயும் போல் ஏறி போயிட்டுருக்குறாங்க. ஒரு டிரைவர், கண்டக்டர், அதுக்கு மேலே யாருமே இல்லை அந்த பஸ்ஸில். டிரைவரும் கண்டக்டரும் இந்த மலைப்பகுதி ரொம்பவே குறுகலானது, இங்கே போகிறதே ரொம்ப சிரமம், அதுவும் ஒரே ஒரு பயணிக்காக நம்ம இந்த பயணத்தை மேற்கொள்ளணுமா அப்படின்னு சொல்லிட்டு கண்டக்டர்கிட்ட கேட்குறாரு. அந்த பொண்ணு இல்லைன்னா பரவாயில்ல, ஆனால் இப்போ ஏறிட்டாங்களே, வேற வழி இல்லை, நம்ம போய் தான் ஆகணும், இப்போ அங்கே போனோம்னா திரும்பி வரத்துக்கு காலையில் ஆகுமே அப்படின்னு சலிச்சுக்கிட்டே வண்டியை ஓட்டிகிட்டு இருக்காங்க. ஆளே இல்லாத பஸ்ஸில் அவங்க மட்டும் பயந்து பயந்து அந்த டிராவலிங்கை பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்படியே ஒரு மணி நேரமும் கடந்து போகுது. ஒரு இடத்துல ஒரு பெண் வந்து நின்றுட்டு இருக்கிறாங்க. பரவாயில்ல, நம்ம தனியாக போகிறதுக்கு அட்லீஸ்ட் அவங்களாவது வராங்களே, நமக்கும் ஒரு துணையாக இருக்கும் அப்படின்னு மோனா தைரியத்தோட கொஞ்சம் எட்டி பார்க்குறாங்க. அந்த பொண்ணு ரொம்ப வெளிரோடி போன முகத்தோட வெள்ளை கலர் சேலையில் இருக்கிறதுனால கண்டக்டரும் டிரைவரும் ரொம்பவே பயந்து போய் பார்க்குறாங்க. அந்த பொண்ணு மெதுவாக பஸ்ஸை நோக்கி நகர்ந்து வராங்க. நகர்ந்து வரும்போதே டிரைவருக்கும் கண்டக்டருக்கும் ஏதோ தப்பாக தெரியுது. உடனே பஸ்ஸை ஃபாஸ்ட்டாக ஓட்டிக்கிட்டு கிளம்புறாங்க நிறுத்தாமலே. இங்கே நிறுத்துறது சரியில்லை அப்படின்னு. உடனே பஸ்ஸில் இருந்த மோனாவுக்கும் இங்கே என்ன நடக்குதுன்னே புரியல. அங்கே ஒரு பெண்மணி நின்றுட்டு இருக்கிறாங்களே, அவங்களுக்கு ஏன் பஸ்ஸை நிப்பாட்டாமல் இவ்வளோ ஃபாஸ்ட்டாக போகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏதோ இந்த ஏரியா வந்து சரியில்லைம்மா, அதனால இங்கே பஸ்ஸெல்லாம் நிறுத்த முடியாது அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. கொஞ்சம் தூரம் கடந்ததுமே அதே இடத்துல இன்னும் கொஞ்சம் தூரத்தில் அதே மாதிரி அந்த பொண்ணு வந்து நிற்கிறாங்க, மறுபடியும் பஸ்ஸை நிப்பாட்ட சொல்லிட்டு. இவங்க ரெண்டு பேருக்கும் என்ன பண்ணுறதுனே தெரியல. பஸ்ஸு ஆட்டோமேட்டிக்காகவே நின்றுது அந்த இடத்துல. கண்டக்டரும் டிரைவரும் பஸ்ஸை விட்டு இறங்கி ஓட ஆரம்பிச்சிடுறாங்க. இவங்க ஒரு பெண்மணி வந்து பஸ்ஸில் ஏறுறதுக்கு இவங்க ஏன் இப்படி பயந்து ஓடணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்மணி நிற்கிற திசையை நோக்கி எட்டி பார்க்குறாங்க. அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக பஸ்ஸை நோக்கி வந்து ஸ்டெப்லையும் ஏற ஆரம்பிக்கிறாங்க.
அங்கே ஓடிட்டு இருந்த ஒருத்தன் முன்னாடி இங்கே நின்றுட்டு இருக்கிற பெண்மணி அங்கேயும் அவன் முன்னாடி போய் நிற்கிறாங்க. அதில் அவன் பயந்து போய் மலைப்பகுதியிலேருந்து கீழே விழுந்து இறந்துடுறாங்க. அதை பார்த்த பஸ் டிரைவரும் அதே இடத்துல மயங்கி விழுந்துடுறாரு. இந்த பொண்ணுக்கிட்ட பக்கத்தில் நெருங்கி வரும்போது என் பக்கத்தில் வராத, என் பக்கத்தில் வராதுன்னு மோனா கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. இங்கே ஏதோ சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே அந்த பொண்ணு கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க பக்கத்தில் நகர்ந்து வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போது வேகமாக ஒரு காற்று வீசி அவங்க கழுத்தில் சுற்றி இருந்த ஆடை வந்து கொஞ்சம் விலக ஆரம்பிக்குது. அப்போதான் மோனா பார்த்து ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. அவங்க கழுத்தில் ஒரு மிகப்பெரிய ஓட்டை ஒன்று இருக்குது. இவங்க தன்னோட சேஃப்டிக்காக பையில மறைச்சி வச்சிருந்த ஒரு கத்தியை எடுத்துட்டு என் பக்கத்தில் வந்தனா நான் இதை வச்சு குத்திடுவேன்னு கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த பொண்ணும் அதை பார்த்து பயந்துக்கிட்டு முன்னாடி நோக்கி நகராம அப்படியே போயிட்டு இருக்காங்க. இப்படியே நேரமும் கடந்து போகுது. காலையிலயும் ஆயிடுச்சு. அங்கே ஊர்ல இருக்க மலை கிராம மக்கள்லாம் வந்து பார்க்கும்போது ஒருத்தர் பள்ளத்துல விழுந்து இறந்தும் ஒருத்தர் மயங்கின நிலைமையிலையும் இந்த மோனா கையில கத்திய வச்சுக்கிட்டு என் பக்கத்துல வராதுன்னு புலம்பியபடியே நின்றுக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ அந்த கூட்டத்துல இருக்கிற ஒருத்தர் தான், இது இங்க எப்பவும் வழக்கமா நடக்கிற விஷயம்தான், இந்த ஊர்ல வாழ்ந்துட்டு இருந்த பொண்ணு அவங்க வாழ்க்கையில நடந்த கஷ்டத்தை நினைச்சு நினைச்சு கூர்மையான கத்தியால அவங்க கழுத்திலேயே குத்திட்டு இறந்துட்டாங்க. அதனால இந்த வழியா வர பயணிகளை அவங்க வந்துட்டு எப்பவுமே தொந்தரவு பண்ணிட்டு தான் இருப்பாங்க. நிறைய பேர் இந்த வழியா நடுராத்திரி பயணம் பண்றவங்க அந்த பேயை பார்க்கறதாவும் சொல்றாங்க. அப்படிதான் நேத்தும் நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் போலீஸும் வந்து அவங்கள ரெக்கவர் பண்ணி கூட்டிட்டு போறாங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.